கொஞ்சம் கொஞ்சமாக நாம் குறைகளை களைவோம், வாழ்வில் சம்பூரணத்தை நோக்கி நடப்போம் என்ற நல்லுரையை நெஞ்சில் நிறுத்தி தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பில் வழக்கறிஞர் எஸ் சவுந்தரராஜன். மக்களில் பலர் அறிவுபூர்வமாக செயல்படாதவர்கள், சுயநலம் சார்ந்தவர்கள். அவர்களை மன்னிக்கும் மனம் வேண்டும். நீங்கள் அன்பாக இருந்தால் அதையும் சிலர் விமர்சிப்பார்கள். ஆனாலும் அன்பில் இருந்து விலகாதீர்கள். நீங்கள் வெற்றி பெற்றால் சில நல்லோரையும் சில தீயோரையும் நண்பர்களாக்கும். வெற்றியில் உங்களை இழந்து விடாதீர்கள். நீங்கள் உண்மையாகவும் வெளிப்படையாகவும் இருந்தால் ஏமாற்றப்படுவீர்கள். அதற்காக உங்கள் தன்மையை மாற்றிக்கொள்ளாதீர்கள். பல்லாண்டு உழைப்பில் நீங்கள் உருவாக்கியதை ஒரே இரவில் ஒருவர் அழித்து விடலாம். உங்கள் முயற்சி மட்டும் அப்போதும் கைவிடாதீர்கள். உங்கள் தூய்மையும் மகிழ்ச்சியும் பிறர் நெஞ்சில் பொறாமையை தூண்டக்கூடும். அதற்காக உங்கள் மகிழ்ச்சியை துறந்து விடாதீர்கள். ஒருவருக்கு நீங்கள் செய்யும் நன்மையை மறுநாளே அவர் மறந்து போகலாம். ஆனாலும் நன்மை செய்வதிலிருந்து விலகாதீர்கள். அன்னை தெரசாவின் அருள்மொழிதான் எவ்வளவு உயர்ந்தது எண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.